தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் அதிமுகவின் கூட்டணி கட்சிகளான தேமுதிக, பாமக மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்கள் பட்டியலை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது.
தமிழகத்தில் மக்களவை தேர்தல் களம் நாளுக்கு நாள் சூடுபிடித்து வருகிறது. கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுத்தது போக தலா 20 இடங்களில் போட்டியிடும் அதிமுகவும் திமுகவும் நேற்று ஒரே நாளில் வேட்பாளர் பட்டியல்களை வெளியிட்டன. அதிமுக வேட்பாளர் பட்டியல் நேற்று வெளியானதை அடுத்து அதன் கூட்டணி கட்சிகள் இன்று அடுத்தடுத்து வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டன. அதிமுக கூட்டணியில் 4 இடங்களில் போட்டியிடும் தேமுதிக அந்த தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதன்படி கள்ளக்குறிச்சியில் திமுக வேட்பாளர் டாக்டர் கௌதம் சிகாமணியை எதிர்த்து LK Sudhish நிறுத்தப்பட்டுள்ளார். விருதுநகரில் R. அழகர்சாமியும், திருச்சியில் டாக்டர் இளங்கோவனும், வடசென்னையில் அழகாபுரம் மோகன்ராஜும் போட்டியிடுவார்கள் என்று தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அறிவித்துள்ளார். இதேபோன்று பாமக சார்பில் 5 பேர் கொண்ட முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் ஏற்கனவே வெளியிடப்பட்ட நிலையில் இரண்டாம் கட்ட பட்டியலை கட்சியின் தலைவர் GK மணி வெளியிட்டார். அதன்படி ஸ்ரீபெரும்புதூரில் பாமக துணைத் தலைவர் வைத்திலிங்கமும், திண்டுக்கல் தொகுதியில் பாமக துணை பொதுச் செயலாளர் ஜோதிமுத்துவும் நிறுத்தப்பட்டுள்ளனர். மற்றொரு கூட்டணி கட்சியான தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் தஞ்சாவூர் தொகுதியில் நடராஜன் போட்டியிடுவார் என கட்சியின் தலைவர் GK Vasan அறிவித்துள்ளார்.
தஞ்சாவூர் தொகுதியின் தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளராக அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணி கட்சிகளினுடைய துணையோடு திரு NR Natarajan BE அவர்களை வெற்றி வேட்பாளராக அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இதற்கிடையே நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தவும் அதிமுக ஏற்பாடுகளை செய்து வருகிறது. அக்கட்சியின் தேர்தல் அறிக்கையும் சுறுசுறுப்பாக தயாராகி வருகிறது. திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் தம்பிதுரை, தமிழக மக்களின் உரிமைகளை மையப்படுத்தி அதிமுக தேர்தல் அறிக்கை அமையும் என்றார்.
40 நாடாளுமன்ற தொகுதியும் பாண்டிச்சேரி கூட நாங்கள் வெற்றி பெறப் போகிறோம், அது சந்தேகமும் கிடையாது. இந்த கூட்டணியானது மக்கள் விரும்புகின்ற கூட்டணி, ஒரு நல்லாட்சி மத்தியிலும் மாநிலத்தில் இருப்பதற்காக நடைபெறும் ஒரு தேர்தலாகும். ஆகவே இந்த மக்கள், தமிழக மக்கள் எங்களுடைய கூட்டணிக்கு இரட்டை இலை சின்னத்திற்கும் மற்ற சின்னங்களுக்கும் கூட்டணி சின்னங்களுக்கும் வாக்களிப்ப நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
அதிமுக கூட்டணியில் பெரும்பாலான தொகுதிகளில் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுவிட்ட நிலையில் கன்னியாகுமரி, சிவகங்கை, கோவை, ராமநாதபுரம், தூத்துக்குடி ஆகிய தொகுதிகளில் போட்டியிடும் பாஜக அத்தொகுதிகளில் யாரை நிறுத்துகிறது என திமுக கூட்டணி வேட்பாளர்கள் ஆர்வமுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். பாஜக நாளை அல்லது நாளை மறுதினம் வேட்பாளர் பட்டியலை வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.